Praise the Lord. கர்த்தர் நல்லவர் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னா, கனப்படுத்துவேன், மகிமைப்படுத்துவேன் அப்படிங்கிற டாபிக். சரியா? அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன். ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். ஆமென். நீங்கள் எங்கெல்லாம் எங்கே இருக்கீங்களோ, உங்கள் வீட்லேயோ உங்கள் ஆஃபீஸ்லேயோ, ஸ்கூல் படிக்கிறீங்கன்னா, காலேஜ் படிக்கிறீங்கன்னா, எந்த இடத்துல இருந்தாலும் சரி, உங்களை கர்த்தர் கனப்படுத்துவார், உயர்த்துவார், மகிமைப்படுத்துவார். ஓகேயா? செகண்ட் வசனம், அப்பொழுது விடியற்கால வெளுப்பை போல உன் வெளிச்சம் எழும்பி உன் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்த்து உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும். கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும். ஆமென். சுகவாழ்வு சீக்கிரத்தை துளிர்க்க துளிர்த்துடுச்சுங்க. நமக்கெல்லாம் சுகவாழ்வு துளிர்த்துடுச்சு. இந்த வசனத்தை நான் ரெண்டாவது வாட்டி பார்க்குறேன், சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கும்னு. ஆமென். அது அப்படியே ஆக கடவுது. மூணாவது, எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. கர்த்தருடைய மகிமை நம்ம மேலே வந்துச்சுன்னா நம்ம எவ்வளோ பிரகாசிப்போம் பாருங்கள். மகிமைக்கு பாத்திரரே அவர்தான். துதிக்கு பாத்திரர், மகிமைக்கு பாத்திரர். அவரோட மகிமை நம்ம மேலே வந்துச்சுன்னா நம்மளாம் எவ்வளவு பிரகாசம் அடைவோம், கொஞ்சம் இமேஜினே பண்ண பார்க்க முடியாது அந்த அளவுக்கு. ஃபைனலி, இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும், ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். ஆமென். இன்னைக்கு இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லார் மேலேயும் கர்த்தருடைய மகிமை காணப்படும். இயேசு நாமத்தை சொல்கிறேன் கர்த்தாவே, நன்றி. அவங்க ஆஃபீஸில், அவங்க ஸ்கூல் படிக்கிற பிள்ளையாக இருக்கணும், காலேஜ் படிக்கிற பிள்ளையா, இல்லை ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாங்கன்னா, இல்லை சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னா, யாராக இருந்தாலும் சரி, கர்த்தருடைய மகிமை உங்கள் மேலே காணப்படும். உங்களுடைய இருள் உங்களுடைய இருள் காரிருள் இது எல்லாமே என்ன ஆகுது, இயேசுவோட நாமத்தில் அடித்து கர்த்தர் உங்கள் மேலே உதிக்க போகிறாருங்க. கர்த்தரோட மகிமை உங்கள் மேலே காணப்பட போகுது. இயேசுவோட நாமத்தில் அப்படியே ஆக கடவுது. ஆமென். நாளைக்கு வேற ஒரு டாப்பிக்கில் பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.